அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கி மீன் வாங்கிறதுக்காக saidapet மீன் மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம். அங்கே நாங்கள் இந்த ஏரி வௌவால் மீன் தான் வாங்கினோம். அதை வாங்கிட்டு அங்கேயே வெட்டுறதுக்காக கொடுத்துருந்தோம். அங்கே எங்களுக்கு ஒரு அக்கா தான் நல்லா வெட்டி கொடுத்துருந்தாங்க. நல்லா செதிலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, நல்லா உள்ளே உள்ள குடலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எங்களுக்கு சூப்பராக துண்டு போட்டு கொடுத்தாங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக துண்டு போட்டு கொடுக்குறாங்கன்ட்டு துண்டு போட்டு கொடுத்துட்டாங்க. நாங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நான் அதை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன், குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் அப்படின்ட்டு. குழம்பு வைக்கிறத தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ பொரிக்கிறதுக்கு மட்டும் எடுத்து நான் க்ளீன் பண்ணுறேன். நாலஞ்சு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் செதில் ஏதாவது ஒட்டியிருந்தாலும் நம்மளுக்கு க்ளீன் ஆகிடும். அந்த ரத்தம்லாம் இருந்தாலும் க்ளீன் ஆகிடும். அப்புறம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டும் க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா உரசி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உரசி எடுக்கணும். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா உரசி கழுவணும். இப்போ நான் மீன் பொரிக்க தான் போகிறேன். நல்லா பெரட்டி பெரட்டி கழுவிக்கணும். மீன் பொரிக்கிறதுக்கான மசாலா பார்க்கலாம் வாங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, சீரகத்தூள், மிளகுத்தூள், குழம்பு மிளகாய் பொடி, இஞ்சி பூண்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நான் இதில் சேர்க்குறத உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றணும். இந்த மசாலாவில் எண்ணெய் ஊற்றி தான் மீனை பெரட்டணும். அப்போ தான் நம்ம மீன் பொரிக்கும் போது அந்த மசாலாலாம் எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இது நம்ம தண்ணி தெளித்தும் பெரட்டலாம். ஆனால் எண்ணெய் போட்டு பெரட்டினா தான் அந்த மசாலா வந்து ஒட்டி நல்லா வரும். இப்போ நான் ஒரு கடாயில் நல்லா எண்ணெயை ஊற்றி இந்த மீனெல்லாம் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், பார்க்கவே துண்டு எவ்வளோ அழகாக இருக்குல்ல, மீன் துண்டு. இந்த மசாலாலாம் எப்படி ஒட்டி நல்லா வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயில் பிரிஞ்சு போகவே இல்லை. எல்லா மசாலாவும் அந்த மீன்லேயே ஒட்டியிருக்கு. அவ்வளோதான், எல்லா மீனும் நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நான் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பிட கொடுக்க போகிறேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட ஃபீட்பேக்கு நல்லா இருக்குன்னே சொன்னாங்க. Thank you.